ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் இரண்டு மூன்று. பதம் இரண்டு. யத் அர்த்தம் அததாத் ரூபம் மார்ஷ்யம் லோக ஜுகுப்சித்தம் தமக பிரகிருதி துர்மர்ஷம் கர்ம கிரஸ்த இவேஸ்வரக. பதம் மூன்று. ஏத்தன்னோ பகவன் சர்வம் யதா வக்தும் அர்ஹசி உத்தம ஸ்லோக சரித்தம் சர்வலோக சுகாவகம். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இந்த ஆடியோவில் பார்க்கலாம். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கர்ம விதிகளுக்கு உட்பட்ட சாதாரண ஜீவராசி வெவ்வேறு உருவங்களை ஏற்பதைப் போலவே எதற்காக பரமபுருஷ பகவானும் வெறுக்கத்தக்கதான ஒரு மீனின் வடிவத்தை ஏற்றார் என்பதை எங்களுக்கு விவரிப்பீராக. சுகதேவ கோஸ்வாமியிடம் இவ்வாறு பரீட்சித் மகாராஜனால் கேட்கப்பட்ட கேள்வியானது ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் ஏழாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணராலேயே குறிப்பிடப்பட்ட பின்வரும் கொள்கையை ஆதாரமாக கொண்டதாகும். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். பரதகுலத்தோன்றலே, எங்கெல்லாம் எப்போதெல்லாம் தர்மம் சீரழிந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன் என்பதே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதையின் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். உலகத்தை அதர்ம கொள்கைகளிலிருந்து காப்பாற்ற, குறிப்பாக அவரது பக்தர்களை காப்பாற்றவே பரித்ராணாய சாதுனாம் பக்தர்களை காப்பாற்றவே பகவான் வெவ்வேறு அவதாரமாக தோன்றுகிறார். உதாரணமாக பக்தரான பலி மகாராஜாவை காப்பாற்றுவதற்காக பகவான் கிருஷ்ணர் வாமன தேவராக தோன்றினார். அதை போலவே பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் வெறுக்கத்தக்க ஒரு மீனின் உருவத்தையும் ஏற்றார். யாரோ ஒரு பக்தரை காப்பாற்றுவதற்காகத்தான் இதை அவர் செய்திருக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணர் யாருக்காக இந்த வடிவத்தை ஏற்றாரோ அந்த பக்தரை பற்றி அறிந்து கொள்ள பரீட்சித் மகாராஜா ஆவல் கொண்டார். பதம் நான்கு. ஸ்ரீ சு சூத உவாச்ச இதி உக்தோ விஷ்ணுராத்தேன பகவான் பாதராயணி உவாச்ச சரிதம் விஷ்ணோர் மத்ஸ்யரூபேன யத்கிருதம். Word by word meaning. Sri Suta உவாச்ச, ஸ்ரீ சூத கோஸ்வாமி கூறினார். இது யுக்த இவ்வாறு கேள்வி கேட்கப்பட்டதால் விஷ்ணுராதேன விஷ்ணுராதர் எனப்படும் பரீட்சித் மகாராஜனால் பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான பாதராயணி வியாசதேவரின் புதல்வரான சுகதேவ கோஸ்வாமி உவாச்ச கூறினார். சரிதம் லீலைகளை விஷ்ணு பகவான் விஷ்ணுவின் மத்ஸ்ய ரூபேன மீனின் வடிவத்திலிருந்து அவரால் யத் அனைத்தையும் கிருத்தம் செய்யப்பட்டவை. டிரான்ஸ்லேஷன். சூத கோஸ்வாமி கூறினார், பரீட்சித் மகாராஜா இவ்வாறு சுகதேவ கோஸ்வாமியிடம் விசாரித்த போது சக்தி வாய்ந்தவரான அந்த முனிவர் ஒரு மீனாக அவதரித்த பகவான் கிருஷ்ணரின் லீலைகளை விவரிக்க துவங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் இரண்டு மூன்று நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாத்க்கு ஜெய்.